Kalyanamalai ராஜபாளையத்தில் முதல் முறையாக பிரம்மாண்டமாய் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான நேரடி சந்திப்பில் ஆயிரக்கணக்கானோர் பங்கு பெற்றனர்.
கல்யாண மாலை, கல்யாண மாலை,
மாலை 5 மணிக்கு திரு ராஜா நடுவராக பங்கேற்ற திருமதி bharathi baskar, திரு மாது சிறப்பு பேச்சாளர்களாக பங்கேற்ற சிறப்பு pattimandram.
வரிகொடா இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், இதெல்லாம் ஒழுங்கா நடந்த ஊர் ராஜபாளையம். அதனால தான் இந்த ஊரை அச்சமூட்டும் நகரம் என்று ஆங்கிலேயர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஊரில் வந்து குடும்பங்களுக்கு அச்சமூட்டுவது எது என்ற தலைப்பை கொடுத்த திருமதி மீரா நாகராஜன் அவர்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
ஆனந்தா கார்டனில் ராஜை மக்கள் அலைகடலென திரண்ட மாபெரும் நிகழ்வு.
இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக இங்கே நடத்தி இருக்கக்கூடிய கல்யாண மாலையின் செல்லப்பெண் kavitha jawagar அவர்களுக்கு நன்றி. ஆனால் ஒரு பேச்சாளர் ஒரு ஊரில் ஒரு நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணி தான் மேடைக்கு வந்து பேசாமல் மற்றவர்களை பேச வைத்து பார்க்கிற ஒரு அழகுக்கு நன்றி.
இன்பமும் துன்பமும் தாங்கிடும் உறவே திருமணம் பொருளாகும். நானிலம் போற்றிட வாழ்கவே செல்வமும்.